சீனாவில் நடைபெறும் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பிரதமர் narendra modi பங்கேற்க இருக்கிறார். இந்த நிலையில் தற்போது சீனா சென்றடைந்திருக்கிறார். அவருக்கு அங்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். யோகேஸ்வரன், சொல்லுங்க, 7 ஆண்டுகளுக்கு பிறகு பிரதமர் narendra modi சீனாவுக்கு சென்றிருக்கும் நிலையில் அவருடைய பயண விவரம் என்ன, இது பற்றிய விவரம்?
4 நாட்கள் அரசுமுறை பயணமாக ஜப்பான் மற்றும் சீனாவிற்கு சென்றிருக்கூடிய பிரதமர் narendra modi 2 நாட்கள் ஜப்பான் அரசுமுறை பயணத்தை இன்று காலை இந்திய நேரப்படி நிறைவு செய்து ஜப்பான் தலைநகர் டோக்கியோவிலிருந்து தனி விமானம் மூலமாக சீனாவிற்கு புறப்பட்டார். இந்த நிலையிலே சற்று நேரத்திற்கு முன்பாக சீனாவினுடைய தியான்ஜின் சர்வதேச விமான நிலையத்துல பிரதமருடைய தனி விமானம் தரையிறங்கியது. தரையிறங்கியதற்கு பிறகாக பிரதமர் narendra modi வரவேற்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்ம நேரலையில பார்க்க முடிகிறது. பிரதமர் narendra modiக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு அளித்திருக்கக்கூடிய சீன அரசு சீனாவினுடைய பாரம்பரிய நடன மற்றும் இசைகளை எல்லாம் இசைத்து பிரதமருக்கு உற்சாக வரவேற்பு அளித்த அந்த காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. நேரலை காட்சிகள்ல பிரதமருடைய பயணம் பல நாடுகளுக்கு மேற்கொண்டிருந்தாலும் கூட இந்த சீனாவினுடைய பயணம் என்பது இந்தியா மட்டுமின்றி சர்வதேச அளவுல கவனத்தை ஈர்த்திருக்கிறது. அதற்கான காரணம், இந்தியாவினுடைய இறக்குமதி பொருள்களுக்கு அமெரிக்கா சமீபத்தில் 50% வரி விதித்த நிலையில் பிரதமருடைய சீன பயணம் என்பது முக்கியத்துவத்தையும் கவனத்தையும் பெற்றிருக்கிறது. கடந்த 7 ஆண்டுகளாக பிரதமர் narendra modi சீனாவிற்கு செல்லவில்லை. 2019 இந்தியா மற்றும் சீன துருப்புகளிடையே கல்வான் பள்ளத்தாக்குல ஏற்பட்ட தாக்குதலுக்கு பிறகாக பிரதமர் narendra modi சீனாவினுடைய அதிகாரப்பூர்வ எந்த ராஜாங்க ரீதியிலான பயணங்களை மேற்கொள்ளவில்லை. மாறாக சீனாவினுடைய முக்கிய தலைவர்கள் பிற நாடுகளில் நடைபெறக்கூடிய முக்கியமான உச்சி மாநாடுகளின் போது மட்டும் சந்தித்து பேசியிருக்கிறார். இந்த நிலையிலே ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு என்பது சீனாவில அடுத்த 2 தினங்களுக்கு நடைபெற இருக்கிறது. குறிப்பாக 31 மற்றும் செப்டம்பர் 1 ஆகிய 2 தேதிகளில் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில இதற்கு சீனா இந்திய பிரதமருக்கு அழைப்பு விடுத்திருந்தது. இந்த அழைப்பை ஏற்றக்கூடிய பிரதமர் narendra modi சற்று நேரத்திற்கு முன்பாக சீனா சென்றடைந்திருக்கிறார். விமான நிலையத்திலும் பிரதமர் narendra modiக்கு சிறப்பான வரவேற்பு என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சந்திப்பின் போது ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் உச்சி மாநாட்டில் பங்கேற்பது மட்டுமல்லாமல் சீன அதிபர் ஜின்பிங்குடன் ஒரு இருதரப்பு சந்திப்பையும் பிரதமர் narendra modi நடத்த இருக்கிறார். அதற்கான காரணம், ஆசிய நாடுகள் அமெரிக்காவுடைய பொருள்களுக்கு ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி தடைகளை எல்லாம் வைத்திருக்கக்கூடிய நிலையில் ஆசிய நாடுகள் ஒன்றிணைந்து பொருளாதாரத்தை வலுப்படுத்துவது, பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது, இப்படியான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் இந்த ஆலோசனை கூட்டத்தில் நடத்த கூடுவார்கள் என்றும், மற்றும் இந்தியா மற்றும் சீனாவின் இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பை இன்னும் அதிகரிப்பு தொடர்பான ஆலோசனைகள் என்பது இரு நாடுகளுடைய தலைவர்களிடையே நடைபெறக்கூடும் என சொல்லப்படுகிறது. இவை மட்டுமல்லாமல் ரஷ்ய அதிபரும் இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டில் பங்கேற்க இருக்கக்கூடிய நிலையில் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதனாலே இந்திய இறக்குமதி பொருளுக்கு அமெரிக்கா 50% இறக்குமதி வரி விதித்திருக்கக்கூடிய நிலையில் இது குறித்தெல்லாம் ரஷ்ய அதிபருடன் பிரதமர் narendra modi ஒரு விரிவான ஆலோசனை நடத்தக்கூடுவார் என்றெல்லாம் வெளியுறவுத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. இந்த நிலையிலே பிரதமர் narendra மோடியுடைய சீன பயணம் என்பது இந்தியா மட்டுமின்றி சர்வதேச அளவிலும் பெரும் கவனத்தை ஈர்த்திருக்கக்கூடிய நிலையில் சற்று நேரத்திற்கு முன்பாக சீனா சென்றடைந்த பிரதமர் narendra மோடிக்கு உற்சாக வரவேற்பு என்பதை பாரம்பரிய முறைப்படி சீன அரசு வழங்கியிருப்பதை நம்ம நேரலை காட்சிகள்ல பார்க்க முடிகிறது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.